அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 19வது பாடல். பரரட்ச நானாதிதம் அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரரட்ச நானாதிதம் மேல் குறித்து கடவுள் உண்மை பத வடிவம் இருக்கிறது. அது கண்ணிற்கு காணும் காட்சி பொருள் அல்ல, பொறி புலன் அறிவுக்கு அப்பாற்பட்டது. அட்சம் என்றால் கண், பர அட்ச நாணம் என்றால் கண்ணுக்கு புலனாவது கடவுள் உண்மை வடிவம் இப்புலனுக்கு அப்பாற்பட்டு என்று அறிவோம். ஆதலின் அது பர அட்ச நானாதிதம் என்பதாகும். அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம். பர அச்சம் கண்ணுக்கு கண்ணில் பார்க்கப்படாவது படுவது என்றால் அபரட்சம் கண்களுக்கு புலனாகாதாம். ஆனால் அக அனுபவத்தில் நிலை கொண்டு ஒளிர்வது என்று மெய்ஞானியர் சான்றளிக்கின்றார்கள். கண் பார்வைக்கு அப்பாற்பட்டது என்றும் கண் பாராத உள் மெய் உணர்வுக்கு தெளிவாக விளங்கி திகழ்வது என்ற குறியீடே இப்படி இவ் அடியில் இருவகையாய் விரித்து கூறப்பட்டுள்ளதாம். பரம் அபரம் என்பதை உயர்வு தாழ்வு என பொருள் கொள்வது கொள்ளாது மேலாக புற தோற்ற நிலையும் எனவும் ஆழ்ந்து உள்ளீடாக இருக்கும் நிலை என்று கொள்ள வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரட்ச நானாதிதம் அபரட்ச ஞான அனுபவ விலாச பிரகாசம் என்று சொல்லக்கூடிய இந்த திருவடி புகழ்ச்சியினுடைய 19வது பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி.